ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Dharmayugam. இன்றைக்கி மார்னிங் ஃபைவ் ஏஎம் கிளப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி மார்னிங் ஃபைவ் ஏஎம்க்கு பஸ்ஸில் இருந்து ஒரு அழகான குட்டி கதை படித்தேன். அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு அழகான மலைகள் சூழ்ந்த ஒரு கிராமத்துக்கு நடுவில் எலியான்ஸ் என்பவர் வந்து ஒரு கடிகார வல்லுநர். அவருடைய கடையை வச்சுருக்காரு. அங்கே வந்து நிறைய கடிகாரங்கள் இருக்குது. எப்போவுமே வந்துட்டு அவரோட கடையில் டிக் டிக் அப்படின்ற சவுண்ட் வந்து கேட்டுகிட்டே இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே கடிகாரங்கள். அதில் வந்துட்டு முக்கியமாக ஒரு கடிகாரம் மட்டும் மர்மமாக இருக்குது. எல்லா கடிகாரத்துலேயும் ரெண்டு முள் இருக்கும் இல்லையா, அவ அவருடைய அந்த கடிகாரத்தில் ஒரு முள் மட்டும்தான் இருக்குது. அதுவும் அது அசையாமல் அப்படியே இருக்குது. அந்த முள் ஒரு முள்ளில் ஒரு முகம் இருக்குது தங்க நிறத்தில். அதை வந்துட்டு யாருமே வந்து அவ்வளோவா வந்து அவர்கிட்ட கேட்டுக்கிட்டதில்லை. அதை பற்றி யாருமே வந்து பெருசாக வந்து கண்டுக்கிடலை. ஆனால் ஒரு நாள் அவருடைய கடைக்கு லீலான ஒரு குட்டி பொண்ணு வந்து அவங்களுடைய கடிகாரத்தை சரி பண்ணுறதுக்காக கொண்டுட்டு வரா. அப்போது அந்த பாப்பா வந்துட்டு பார்க்குறாங்க அந்த கடிகாரத்தை. அந்த கடிகாரம் வந்து அவங்கள ஈர்க்குது. அதில் வந்துட்டு ஒரு பொன்னிற முகம் இருக்கே, ஏன் இந்த கடிகாரத்தில் ஒரு முள் மட்டும் இருக்குது அப்படின்னு எலியான்ஸ் பார்த்து கேட்குறா. உடனே வந்து எலியான்ஸ் வந்து மெல்லமாக கிட்டக்க கூப்பிட்டு அந்த கடிகாரமுக்கு வந்துட்டு ஒரு சிறப்பு தன்மை இருக்குது அப்படின்றாரு. உடனே வந்துட்டு லீலா, அப்படியா, என்ன அது அப்படின்னு கேட்குறான். அது வந்து நேரத்தை நிறுத்தக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்து லீலா, நேரத்தை நிறுத்தக்கூடிய சக்தியா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறா. அதுக்கு எலியான்ஸ் வந்து அவளுக்கு வந்து சொல்கிறாரு, இப்போது நீ வந்து ஏதாவது ஒரு செயல் செஞ்சுட்ட அந்த இதை வந்து சரி பண்ணணும், அந்த நிமிடத்துக்கு போகணும் அப்படின்னா நீ வந்து உன்னோட மனசில் நினச்சிட்டு அந்த முள்ளில் இருக்கிற அந்த முகத்தை வந்து நீ தொட்டனா போதும், அந்த நேரத்துக்கு அந்த இடத்துக்கே வந்து போயிடுவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உனக்கு அந்த நிமிஷத்தை வந்து இந்த கடிகாரம் வந்து நிறுத்தி உன்னை கொண்டு போய் அங்கே சேர்க்கும் அப்படின்றாரு. உடனே வந்து லீலா வந்து நினைக்கிறான், நம்ம வந்து இன்றைக்கி ஸ்கூலில் வந்துட்டு நம்மளுடைய நண்பன் கூட ரொம்பவே சண்டை போட்டுட்டோம், அது வந்து இப்போ சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவள் வந்துட்டு நினச்சிட்டு எலியான்ஸ் கிட்ட நான் வந்து இதை முயற்சி பண்ணி பார்க்கவா அப்படின்னு கேட்குறான். உடனே வந்துட்டு எலியான்ஸ் வந்து சரிம்மா, நீங்கள் வந்து அந்த நிமிஷத்தை மனசில் நினச்சிட்டு அந்த முகத்தை தொடுங்க, நீ வந்து அந்த நேரத்துக்கே வந்து போயிடுவ, அந்த இடத்துக்கும் போயிடுவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்து அவள் வந்து அந்த சண்டை நடந்த அந்த நிமிஷத்தை நினச்சிட்டு அவள் வந்து அந்த முள் மேலே கை வைக்கிறாள். அந்த முகத்தில் கை வச்சதுமே வந்துட்டு அவள் வந்து அவ அவளுடைய நண்பன் கூட சண்டை போட்டு அந்த நிமிஷத்துக்கு போயிடுறாள், அவளோட பள்ளிக்கூடத்துக்கே போயிடுறாள். அந்த இடத்துல வச்சு அவள் வந்து நினைக்கிறா, இந்த வாட்டி வந்துட்டு நம்ம வந்து அவன் கூட சண்டை போடாமல் அந்த பிரச்சனையை வந்து தாண்டி கடந்து வரணும் அப்படின்னு நினைக்கிறா. நினச்சிட்டு அதே மாதிரியே வந்துட்டு சண்டை போடாமல் அதை தவிர்த்து அப்படியே வந்து சுமூகமாக வந்து வீட்டுக்கு வந்து சேர்ற மாதிரி அவளுடைய இது வந்து முடியுது. உடனே வந்து அவள் வந்து சந்தோஷமாக பரவாயில்ல சண்டை வரல முடிஞ்சிருச்சுன்னு நினச்ச மாத்திரத்துலேயே வந்துட்டு கடைக்கு வந்துடுறா. கடைக்குள்ளே வந்ததும் அவர் வந்து கேட்குறாரு, உன்னுடைய பிரச்சனை தீர்ந்துருச்சான்னு கேட்குறாரு. ஆமாம், இது வந்துட்டு ரொம்பவே வந்து மேஜிக்கான கிளாக்காக இருக்குது. நான் வந்துட்டு நினச்சபடியே வந்து என்னோடய நண்பன் கூட வந்து சண்டை இல்லாமல் அந்த இதை சம்பவத்தை மாற்றி கொண்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போது எலியான்ஸ் வந்து சொல்கிறாரு, இனிமேட்டு வந்து எப்போவுமே வந்து ஒரு செயல் செய்கிறதுக்கு முன்னாடி நீ பல வாட்டி யோசிச்சுட்டு செய்ய. காலமும் நேரமும் வந்து திரும்பவும் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்காது. ஒரு இதை தவற விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் அதை திருத்த முடியாது அப்படின்றத எப்போவும் கவனத்தில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி எலியான் சொல்கிறாரு அந்த குழந்தைகிட்ட. இதையே நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம வந்து எடுத்துட்டு சிந்தித்து செயல்பட்டால் இதுக்கடுத்து எதையும் மாற்ற முடியாது அப்படின்னு ஒரு ஒரு வாட்டியும் சிந்தித்து செயல்பட்டால் நம்மளோட வாழ்க்கை கண்டிப்பாக வந்து அழகாகவும் அமைதியாகவும் இருக்கும். ஓகே, நாளைக்கு உங்கள் எல்லாரையும் வேறு வீடியோவில் பார்க்குறேன். Until then, bye from Kalai City. Tata, bye bye, see.